அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் 13 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு 7338824242.
2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள கும்பமேளாவிற்கு உத்தரப்பிரதேச அரசு 6,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. இந்தியாவின் மிக பெரும் திருவிழாவான கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகிறது. அடுத்த கும்பமேளா 2025ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசின் பிரயாக்ராஜ் நகரில் தொடங்குகிறது. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இதுகுறித்து உத்தரப்பிரதேச தலைமைச் செயலர் மனோஜ்குமார் சிங் இன்று கூறுகையில், உத்தரப்பிரதேச அரசு 2025இல் நடைபெறவுள்ள மகா கும்பமேளா திருவிழாவிற்கு சில ஆண்டுகளாகவே தயாராகி வருகிறது. இதற்கு 6,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. இவற்றில் சிலவற்றிற்கு மகா கும்பமேளா பட்ஜெட்டில் இருந்து நிதி ஒதுக்கப்படும். மேலும் சில திட்டங்களுக்கு துறை சார்ந்த வரவு செலவு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் தெரிவித்தார். பாதுகாப்பு கொடுப்பது பெரிய பிரச்சனையாக உள்ளதால் இம்முறை உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன என்று கூறினார். இந்த கும்பமேளா பிளாஸ்டிக் இல்லாத திருவிழாவாக இருக்கும் என்றும் அறிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாத் நடைபாதை மற்றும் மிர்சாபூரில் உள்ள வித்யாச்சலத்தில் உள்ள மா வித்யாவாசினியின் நடைபாதை இடங்களுக்கு அதிக அளவில் பக்தர்கள் வருவார்கள். எனவே இதன் அருகில் உள்ள முக்கியமான மாவட்டங்களின் நிர்வாகமும் இதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து கும்பமேளாவிற்காக இம்முறை 2 சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. முதலாவதாக டெல்லி NCR உட்பட மேற்கு உத்தரப்பிரதேசை பிரயாக்ராஜுடன் நேரடியாக இணைக்கும் வகையில் கங்கா விரைவு சாலை கட்டப்பட்டு வருகிறது. பிரயாக்ராஜில் உள்ள மகா கும்பாபிஷேகத்திற்கு செல்லும் சாலைகள் அகலப்படுத்த அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்கான பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. நவம்பர் 30ஆம் தேதிக்குள் இந்த சாலையின் விரிவாக்கம் மற்றும் அழகுபடுத்தும் பணிகள் முடிவடையும். இதன் மூலம் உத்தரப்பிரதேசத்தின் அனைத்து இடங்களில் இருந்தும் மகா கும்பம் நடைபெறும் இடம் வரை பயணம் எளிதாக இருக்கும். அடுத்ததாக மகா கும்பமேளாவின் சிறப்பையும் தெய்வீக தன்மையையும் அதிகரிக்கும் வகையில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பல்புகள் பொருத்தப்படுகின்றன. இந்த பல்புகள் தாங்களாகவே சார்ஜ் செய்து கொள்வதோடு மின்சாரம் செயலிழந்தால் வெளிச்சத்தையும் தருகின்றன. முகாம்களில் வழங்கப்படும் மின்சார அமைப்பில் இம்முறை சாதாரண LED பல்புகளுடன் சார்ஜ் செய்யக்கூடிய பல்புகளும் பொருத்தப்படும் என உத்தரப்பிரதேச தலைமைச் செயலர் தெரிவித்தார்.